அனைவருக்கும் இனிய வணக்கம். எலக்ட்ரானை கண்டுபிடித்த நவீன அணு இயற்பியலின் தந்தை, நோபல் பரிசு பெற்ற சர் ஜே ஜே தாம்சன் பிறந்த தினம் இன்று. Sir Joseph John Thomson December 18, 1856 இங்கிலாந்தின் மான்செஸ்டரில் உள்ள சீத்தம் குன்று என்ற இடத்தில் பிறந்தார். இவருடைய பெற்றோர் ஸ்காட்லாந்திய குடும்பத்தை சேர்ந்தவர்கள். 1870இல் மான்செஸ்டரில் உள்ள ஓவன்ஸ் கல்லூரியிலும் பின் 1876இல் ஆக்ஸ்போர்ட்டில் உள்ள டிரினிட்டி கல்லூரியிலும் சேர்ந்து படித்தார். அங்கு மிக சிறப்பாக படித்து ஆதம்ச பரிசை வென்றார். அதன் காரணமாக இவருடைய இறுதி காலம் வரை அக்கல்லூரியின் உறுப்பினராக அமர்த்தப்பட்டார். இவருடைய தந்தை இவரை ஒரு பொறியாளராக்க விரும்பினார். ஆனால் இவரின் தந்தை இறந்த பிறகு அதற்குரிய கட்டணங்களை செலுத்த முடியாத சூழ்நிலை அவரின் குடும்பத்திற்கு இருந்ததால் அந்த விருப்பம் நிறைவேறவில்லை. ஓவன்ஸ் கல்லூரியில் மிகச்சிறந்த பேராசிரியர்கள் கல்வி கற்பிப்பதால் இவருடைய அறிவியல் கல்வி சிறப்பாக அமைந்தது. 1883இல் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் ஆய்வுமுறை இயற்பியலில் எக்ஸ்பெரிமெண்டல் physics கேவண்டிச்சு ஆய்வுக்கூட பேராசிரியராக அமர்த்தப்பட்டார். இவருக்கு முன்பாக லார்டு லாலே அப்பணியில் பேராசிரியராக இருந்தார். 1884 முதல் 1918 வரை மதிப்பியல் பேராசிரியராக கேம்பிரிட்ஜிலும் லண்டனில் உள்ள ராயல் நிறுவனத்திலும் அமர்த்தப்பட்டார். ராயல் கழகத்தின் உறுப்பினராகவும் ஆனார். 1890இல் ரோஸ் எலிசபெத் என்ற பெண்ணை திருமணம் புரிந்து கொண்டார். இவருக்கு ஒரு மகனும் மகளும் பிறந்தனர். இவருடைய மகன் சார்ஜ் பேசட் தாம்சன் மிகச்சிறந்த இயற்பியல் பேராசிரியராக விளங்கி பின்னாளில் 1937இல் நோபல் பரிசு வென்றார். தாம்சன் முதன் முதலில் அணுவை பற்றி ஆராய்ச்சி செய்து நீர்ச்சுழி வளையங்களின் இயக்கத்தின் ஆய்வு என்ற ஆய்வுக் கட்டுரையை வெளியிட்டார். அது 1884இல் ஆதம்ஸ் பரிசு இவருக்கு பெற்று தந்தது. 1886இல் இயற்பியல் வேதியியல் இயக்கவியலின் தாக்கம் application of dynamics to physics and chemistry என்ற ஆய்வுக் கட்டுரையை வெளியிட்டார். 1892இல் மின்சாரவியல், காந்தவியல் அண்மை ஆய்வுகள் பற்றிய குறிப்புகள் notes on recent research in electricity and magnetism என்ற நூலை வெளியிட்டார். சேம்ஸ் கிளார்க் மாக்ஸ்வெல் எழுதிய நூலின் விளக்க உரையாக அவருடைய நூலுக்கு மூன்றாவது தொகுதியாக இது அமைந்திருந்தது. பேராசிரியர் பாண்டிங், JH bonding என்பவருடன் இணைந்து இயற்பியலுக்கான பாடத்தை பொருளின் குணங்கள் ப்ராப்பர்ட்டி ஆஃப் மேட்டர் என்ற தலைப்பில் 4 தொகுதிகளாக வெளியிட்டார்.
Thomson எதிர்மின் கதிர் குழாயின் கேத்தோட் ரே டியூப் உதவி கொண்டு எதிர்மின் கதிர்கள் பற்றிய ஆய்வுகளில் ஈடுபட்டார். எதிர்மின் கதிர்களிலிருந்து எதிர்மின் தன்மை தரும் துகளை தனியே பிரிக்க இயலுமா என்ற இவருடைய ஆய்வு முதல் ஆய்வு ஆகும். ஓர் எலக்ட்ரோமீட்டர் உதவி கொண்டு குழாயின் பல வெற்று துளைகளை உருவாக்கி காந்தப்புலத்தின் உதவி கொண்டு ஆராய்ந்தார். இக்கதிர்களிலிருந்து எதிர்மின் துகள்கள் தனித்தனியே பிரிக்க இயலாது என்பதை உணர்ந்தார். இரண்டாவதாக மின்புலத்தினால் இக்கதிர்கள் எவ்வாறு தாக்கப்படுகின்றன என்பதை பற்றி ஆராய்ந்தார். அதற்கு வெற்றிட குழாயும் ஒளிரும் தன்மையும் பயன்படுத்தி ஆராய்ச்சியை தொடர்ந்தார். அதன் மூலம் எதிர்மின் கதிர்கள் மின்புலத்தால் தாக்கப்படுவதை கண்டறிந்தார். மூன்றாவது ஆய்வில் எலக்ட்ரானின் மின்னூட்ட நிறை விகிதத்தை சார்ஜ் மாஸ் ரேஷியோ கண்டறிய முற்பட்டார். இவர் எதிர்மின் துகள்களை துகள்கள் என்று கூறி வந்தார். பின்னாளில் ஜான்ஸ்டோன் ஸ்டோனி என்ற அறிவியலாளர் இதனை மின்னணு என்று உறுதிப்படுத்தினார். பொருட்கள் மின்தன்மை கொண்டவை என்ற உண்மை இதிலிருந்து தோன்றியது. தற்கால அணு கொள்கையையும் அணுவையொட்டிய இயற்பியல் விளைவுகளின் விளக்கமும் இதிலிருந்து தோன்றின. எனவே இவர் நவீன இயற்பியலின் தந்தை என்று போற்றப்பட்டார். 1895இல் கணிதவியல் ஆதாரக்கூறுகள், மின்சார காந்தவியலின் கோட்பாடுகள் என்ற இரு நூல்களையும் வெளியிட்டார். அவை 1921இல் ஐந்தாவது வெளியீடாகவும் வெளியிடப்பட்டன. 1896இல் தாம்சன் அமெரிக்கா சென்றார். இவருடைய அண்மை கால ஆய்வுகளின் அடிப்படையில் அங்கு 4 சொற்பொழிவுகளை நிகழ்த்தினார். லண்டன் ராயல் கழகத்தில் நடைபெற்ற மாலை சொற்பொழிவின் போது தான் கண்டறிந்த மின்னணு துகளை பற்றி அறிவித்தார். ஏப்ரல் 30, 1897 வெள்ளியன்று இதை அறிவித்தார். 1903இல் அவர் வெளியிட்ட வாயுக்களின் வழியே மின்சாரம் கடத்துதல் என்ற தலைப்பின் அதனை ஒரு நூலாகவும் வெளியிட்டார். கேவன்ஜ் ஆய்வுக் கூட்டத்தில் தாம்சனின் முக்கியமான பெரிய நாட்கள் என்ற தலைப்பில் இந்த நூல் இவருடைய மகன் சார்ஜ் தாம்சனால் பிற்காலத்தில் 1928, 1933 ஆகிய ஆண்டுகளில் 2 பதிப்புகளில் வெளியிடப்பட்டது. 1904இல் மீண்டும் அமெரிக்கா சென்றார். பொருட்கள் மற்றும் மின்சாரம் பற்றி ஏல் பல்கலைக்கழகத்தில் சொற்பொழிவாற்றினார். அணுவின் அமைப்பு பற்றி இவருடைய கருத்துக்கள் வெளியிடப்பட்டன. நேர்மின் கதிர்களை கொண்டு வெவ்வேறு வகையான அணுக்களையும் மூலக்கூறுகளையும் பிரிப்பது பற்றிய ஆஸ்டன் டெம்ஸ்டர் போன்ற அறிவியலாளர்களுடைய கருத்துக்களின் மூலமாக பல ஐசோடோப்புகளை கண்டுபிடிக்க உதவும் ஒரு முறையை பற்றி விளக்கினார். நியான் வாயுவை பகுத்து இவர் செய்த ஆய்வின் மூலம் ஐசோடோப்புகளின் கலவையாக சில தனிமங்கள் இருப்பதை தெளிவாக்கினார். அதன் அடிப்படையில் இவருடைய மாணவர்கள் ஆஸ்டன், டெம்ஸ்டோர் ஆகியோர் இணைந்து நிறை நிறமாலமானி மாஸ் ஸ்பெக்ட்ரோகிராஃப் உருவாக்கினார். 1906இல் மின்னிருக்க குழாயில் வாயுக்களின் வழியே மின்சாரத்தை செலுத்தும் போது ஏற்படும் விளைவுகளை பற்றிய இவருடைய ஆய்வுகளுக்காக நோபல் பரிசு வழங்கப்பட்டது.
ஒளி, பெயர் தெரியாத கதிர்கள், பீட்டா காமா கதிர்கள், கதிர்வீச்சு சிதறல்களின் அளவை அறிவதன் மூலம் அணுக்களில் உள்ள மின்னணுக்களின் எண்ணிக்கை கண்டறிதல் ஆகியவற்றில் இவர் ஈடுபட்டார். அதுபோல் நேர்மின் துகள்களின் தன்மை பற்றிய ஆய்வுகளில் ஈடுபட்டார். இந்த ஆய்வுகள் இவருடைய மாணவரான ரூதர்போர்டுக்கு உதவியாக அமைந்தது. இவருடைய ஆய்வுகளை அவர் தொடர வழிவகுத்தது. 1908இல் இவருக்கு தகுதி வரிசை மதிப்பு ஆர்டர் ஆஃப் மெரிட் அளிக்கப்பட்டது. 1912இல் ஆங்கிலேய சங்கத்தின் தலைவரானார். ராயல் கழகத்தின் சிறப்பு உறுப்பினர் பதவியும் அதன் பின் 1916 முதல் 20 வரை அதன் தலைவர் பதவியும் அளிக்கப்பட்டது. 1918இல் ட்ரினிட்டி கல்லூரியின் முதல்வர் ஆனார். கேவண்டிஷ் ஆராய்ச்சி சாலையை அங்கு நிறுவினார். ராயல் கியூச்சர் புத்தகம் 1894, 1902, வாஷிங்டன் சுமோசோனியன் நிறுவனத்தின் ஹாட்கின்ஸ் பதக்கம் 1902இல், ஸ்காட் பதக்கம் பிலட்டோபியா 1923 என பல பதக்கங்கள் பெற்று பெருமையடைந்தார். எலக்ட்ரானை கண்டுபிடித்த நவீன அணு இயற்பியலின் தந்தை சர் J.J. Thomson August 30, 1940இல் தனது 85வது அகவையில் இங்கிலாந்தின் கேம்பிரிட்ஜில் இவ்வுலகை விட்டு பிரிந்தார். இங்கிலாந்தின் புகழ்பெற்ற பல மேதைகள் புதைக்கப்பட்ட வெஸ்ட் மினிஸ்டர் அபே என்ற இடத்தில் இவருடைய உடல் அனைத்து மரியாதைகளுடன் நல்லடக்கம் செய்யப்பட்டது. இவரை தொடர்ந்து பல்வேறு ஆராய்ச்சிகள் செய்த இவருடைய மாணவர் ரூதர்போர்டும் நோபல் பரிசு பெற்றார். ரூதர்போர்டை தொடர்ந்து அவருடைய மாணவர் நீல்ஸ் போரும் நோபல் பரிசு பெற்றார். இந்த ஆசிரியர் மாணவர் வழியாக தொடர்ந்து 3 நோபல் பரிசு பெறுவதற்கு J.J. Thomson ஒரு முக்கிய காரணமாக இருந்தார். அதனால்தான் அவரை இயற்பியலின் தந்தை, நவீன இயற்பியலின் தந்தை என்று அழைக்கிறோம். அதாவது அணுக்கரு இயற்பியல் மற்றும் குவாண்டம் இயற்பியல் போன்ற நவீன இயற்பியல் வளர்வதற்கு தாம்சன் முக்கிய பங்காற்றினார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இது போன்ற அரிய தகவல்களுடன் நாளை சந்திப்போம். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.